உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகல வெளியே வரத்துக்கு. அதில் போனோன்னு துண்டு போடுவார்ல, பார்ப்பார். அப்புறம் வந்துட்டிங்களா, ரைட்டு, யார் கொண்டு வந்தா, வேலுவா, சரி, அப்புறம் ரைட் ரைட்டு, அது பேப்பர் கொடுப்பாங்க. அதை மனப்பாடம் பண்ணிட்டு வெளில போய் அப்படியே ஒப்படைச்சிடுங்க. மனப்பாடம் பண்ண தெரியுமா இல்லை பார்த்தான் படிப்பீங்களா? இல்லை தலைவர், நான் டாக்டரு, மனப்பாடம்லாம் பண்ண வரோம். சரி சரி, மனப்பாடம் பண்ணிட்டு வெளியே போய் ஒப்படைங்க. ரைட் போங்க. யாரையும் பார்க்க முடியல, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, சாலை பல பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து கோபம் இருக்கும்ல. இது எல்லாத்தையும் தாண்டி இவர்களுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது, ஏடிஎம்கேக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது. நடுவில் ஒரு குழந்தை வந்து பீராயுதுல்ல, அந்த பீராயிர ஓட்டு டிஎம்கேக்கு ஃபால்ட்டாக போகுது, அதனால் சிக்கல்.
ம்
இப்போ ஒரு திமுக கொள்கிற ஓட்டில் ஒரு 20,000 ஓட்டு 15,000 ஓட்டை தவெக பிரித்தா போனால் 2026 அடிக்கலான்ற நம்பிக்கை அவர்கள் இருக்கிறது.
ம் எந்த பாமகன்னு சொல்லிடுங்க.
அன்புமணி தான் பாமக, பெரிய ஒரு பாமக கிடையாது.
ஓகே.
அது யாராவது உருட்டுவாங்க. தென்னகத்தின் தென் மாவட்டத்தினது தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோர்கள் ரொம்ப பேர் கேட்குறாங்க. பிரசாந்த் கிஷோர் அவுடேட்டடு. 91ல் என்ன அரசியல்னு கேட்டால் நான் எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்ட்டு போனவர். அவர் ஒரு தோழர் 2 ஆட்டோவோட வந்தார். அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருப்பார், அப்படி இருப்பார். லாஸ்ட்டில் பார்த்தா வாடகை ஆட்டோ ஓட்டி கிழிஞ்ச சட்டோட வெளியே போய் செத்தே போயிட்டார். இந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்லுவேன். யாருக்காவது மறுக்கிறதுக்கு தைரியம் தான் என்கிட்ட மறுக்க சொல்லுங்கள். மார்க்சிஸ்ட் பார்ட்டியில் இந்த மாதிரி பல தோழர்கள் நம்பி நம்பி புதுசாக புதுசாக அந்த சொல்கிறான், இவங்க வெறுப்பேற்றுவாங்க நாம் தமிழர் கட்சியை. இவன் இதில் என்ன பண்ணுற, புதுசு புதுசாக ஆளை கொண்டு வருவேன், ஏமாற்றுவேன், ஏகாதிபத்தியத்தை பாருங்களா அது இதுன்னு உருட்டுவேன். உருட்டிட்டு மறுபடியும் இதே தான். ஒரே ஒரு இது பாஜக வந்துடக்கூடாது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ABDUL MUTHALEEF அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காலையில் வந்த முதல் நியூஸ் அப்படின்னும் போது துப்புரவு தொழிலாளர் தூய்மை பணியாளர்கள் வந்து கடந்த 12 நாளாக இன்னைக்கு 13வது நாளாக போராட்டம் நடத்திட்டு இருக்கு. இந்த வேளையில் உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு உத்தரவு, அவர்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து ஒரு பொதுநல வழக்கு, தேன்மொழி அப்படின்றவங்க போட்ட ஒரு பொதுநல வழக்கு. பப்ளிக் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அவங்களுடைய போராட்டம் அப்படின்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது பப்ளிக்கு, அதனால் அவர்கள் வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொன்னதுனால உயர்நீதிமன்றமும் அந்த கட்டளையை இரு தரப்பும் வந்து விசாரிக்கப்பட்டு வந்து உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? 12 நாளாக போராட்டம், 13வது நாளாக இப்போ வந்து இடத்த காலி பண்ண சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சேகர்பாபு அவர்கள் சொல்லும்போது, நீங்கள் போராடுங்க, உங்களுக்கு ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்கிட்ட உங்களுக்கு நாங்கள் இடம் ஒதுக்கி தரோம், அங்கேயே நீங்கள் போய் போராடுங்க அப்படின்னு சொன்ன விஷயம் கிட்டத்தட்ட இப்போ அது உறுதியாயிருக்கு. அந்த உத்தரவும் அதே மாதிரியான உத்தரவாக இருக்குன்றதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு அம்மா பொதுநல வழக்கு போட்டாங்களாம், உடனே தீர்ப்பு வந்திருக்கு. அவங்க பொதுநல வழக்கில் பிளாட்பாரத்தில் பயன்படுத்த முடியல. அவங்களுக்கு வந்து சென்னையில் வேறு எங்கேயுமே எல்லா இடத்துலையும் நடைபாதைன்றது ரொம்ப அருமையாக இருக்கிற மாதிரியும், ஏதோ ரிப்பன் பில்டிங் அந்த வழியில் மட்டும் பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கிற மாதிரியும் அவங்க வழக்கு போட்டிருக்காங்க. நீதிமன்றமும் அதை பரிசீலித்து உடனடியாக சட்டத்திற்குட்பட்டு அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு. இப்போ அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க, வேறு எங்கேயாவது போராடணும், நாங்கள் ரிப்பன் பில்டிங்கில் தான் அது முன்னாடி தான் நாங்கள் போராட முடியும் எங்கள் பிரச்சனைக்குன்னு. சரி, உள்ளே போய் உக்காந்துட்டா என்ன பண்ணுவாங்க? அதனால் இது எல்லாம் வந்து சில நேரம் நீதிமன்றங்களும் இந்த மாதிரி விஷயங்களில் சட்டத்தின் அடிப்படையில் கொடுக்குற இது வந்து உழைப்பாளி மக்களுக்கு தான் இதுவாக போகுது. அந்த போராட்டத்தை வேறு வடிவத்தில் அவங்களாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆக மொத்தத்தில் இந்த விஷயம் வந்து இதோட முடிஞ்சு போகணும்னு நினைக்கிறது, அங்கேருந்து இவர்களை அப்புறப்படுத்திட்டா இதாகிடும்னு நினைக்கிறதுலாம் நடக்காத காரியம். அதனால் அதுக்கு தீர்வு வர்ற வரைக்கும் நடக்க தான் செய்யும்.
ம்.
இவர்களுக்கு என்ன பிரச்சனைனா 15ஆம் தேதி கொடியேற்றணும், அதுதான் பிரச்சனை. சரி, இப்போ இவங்க போயிட்டு அங்கே போய் உட்காந்து என்ன பண்ணுவாங்க? நம்ம ராஜரத்ன ஸ்டேடியத்தில் ரெகுலராக உட்காந்து என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் ஒரு காரணம். அந்த பிளாட்பாரத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, பொதுமக்கள் நடக்க முடியலன்றதெல்லாம் காரணம்னா அவங்களுடைய வயிற்றுப்பாட்டுக்கு தானே அவங்க உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு வாழ்க்கை அங்கே உட்காந்துருக்கிறது. உங்களுக்கு நடந்து போகிறதுன்றது உங்களுக்காக தான் உட்காடுறாங்க, உங்களுக்கு பணி செய்கிறவங்க தான் அவங்க. குறைந்தபட்சம் அதை கூட கன்சிடர் பண்ணலன்றது தான். பார்ப்போம், இதையெல்லாம் கடந்து தான் தொழிலாளி வர்க்கம் ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து தான் வந்திருக்கு. இதையும் அவங்க கடப்பாங்க.
இன்னொரு மிக அடுத்ததாக வந்த செய்தி, வழக்கம் போல இப்போதெல்லாம் வழக்கம் போல அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. அதிமுகவிலிருந்து மைத்ரேயன் அவர்கள் வந்து திமுகவில் போய் இணைஞ்சிருக்கார் அப்படின்ற ஒரு செய்தி. அவர் ஏற்கனவே அதிமுக பாஜக
மாபெரும் தலைவர், அஞ்சு கட்சி அமாவாசை மாதிரி
இருக்கலாம். அவர் ஏற்கனவே பாஜக அதிமுகன்னு மாறி மாறி இருந்தார். இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிருக்கார். திமுகவில் இணைஞ்சவுடன் தளபதி ஆட்சியில் வந்து அடுத்து மீண்டும் ஆட்சி அப்படின்ற அதெல்லாம் வந்துருச்சு.
அது ஸ்கூல்லேயே கொடுத்துருவாங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகல வெளியே வரத்துக்கு. அதில் போனோன்னு துண்டு போடுவார்ல, பார்ப்பார். அப்புறம் வந்துட்டிங்களா, ரைட்டு, யார் கொண்டு வந்தா, வேலுவா, சரி, அப்புறம் ரைட் ரைட்டு, அது பேப்பர் கொடுப்பாங்க. அதை மனப்பாடம் பண்ணிட்டு வெளில போய் அப்படியே ஒப்படைச்சிடுங்க. மனப்பாடம் பண்ண தெரியுமா, இல்லை பார்த்து தான் படிப்பீங்களா? இல்லை தலைவர், நான் டாக்டரு, மனப்பாடம்லாம் பண்ண வரோம். சரி சரி, மனப்பாடம் பண்ணிட்டு வெளியே போய் ஒப்படைங்க. ரைட் போங்க. என்ன பிரச்சனைனா, இவர் அடிப்படையில் ஆர்எஸ்எஸ்காரரு, பாஜகவில் இருந்து அங்கே இருக்கிற பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஜெயலலிதா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பல விஷயங்கள் மூவ் பண்ணியிருந்தாங்க. அதில் தான் இவரெல்லாம் உள்ளே வந்தார். பாஜகக்குள்ளே ஸ்லீப்பர் செல் வேணும்ல இவங்களுக்கு, அதனால் இவரெல்லாம் கொண்டு வந்து பேச்சுவார்த்தை அந்த மாதிரி விஷயம்.
ம்.
இவர் 2 தடவை ராஜ்யசபா எம்பி ஆக்குனாங்க.
ம்.
இங்கே சென்னை மண்டல பொறுப்பாளர் மாதிரி ஆக்குனாங்க. இவர் என்னென்னா, இவருக்கு இதுதான், எப்படியாவது நம்ம நல்லா இருக்கணும், நம்முடைய ஆதாயம் அந்த மாதிரின்னு இப்படியே ஓடிக்கிட்டு இருந்ததில் இவருடைய பணிகள் எதுவும் சரியில்லைன்ட்டு ஜெயலலிதா இருக்கும்போதே இவரை ஓரம் கட்டாங்க. எல்லா கொடுத்த பொறுப்பெல்லாம் பிடிங்கிட்டாங்க.
ம்.
இப்போ உட்கார, ஓரமாக உட்காருன்னு உட்கார வச்சுட்டாங்க. அப்படியே ஓரமாக இருந்தார். அதற்கு ஆமாம் வரேன்.
அப்புறம் ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தார் இல்லையா கொஞ்ச நாள்? ம்.
அதற்கு பிறகு ஓபிஎஸ் ஏடிஎம்கேன்றதெல்லாம் பிரிஞ்சு ஜெயலலிதா மறைவுக்கு பிரிஞ்சோடனே ஓபிஎஸ்ட்டை போனார்.
ம்.
அங்கே போய் உட்காந்து கொஞ்ச நாள் உருட்டியிருந்தார். அங்கே வந்துட்டு ஓபிஎஸ் தான் முதலமைச்சர், ஓபிஎஸ் தான் இதுன்னு தான் பண்ணார். மறுபடியும் டக்குன்னு ஏடிஎம்கே இங்கே வந்தார், இபிஎஸ் குரூப்புக்கு வந்தார்.
ம்.
இங்கே இருந்து கொஞ்ச நாள் அப்படியே ஓட்டியிருந்தார். இங்கே ஒன்றும் இதாகலன்னொன்னே மறுபடியும் ஓபிஎஸ்ட்டை போய் ஜாயின் பண்ணார். ஓபிஎஸ் இவரை நல்லா கவனிச்சுக்கிட்டார். நல்லா கவனிச்சிட்டாருன்னா நல்லா கவனிச்சிக்கிட்டார் அந்த அளவுக்கு.
ம்.
மறுபடியும் ஓபிஎஸ்ட்டை இருக்கும்போது இப்படியே இருந்து ஓட்டிக்கிட்டு மறுபடியும் அவர்கிட்ட வந்து அவர் கிளம்புற அன்னைக்கு கூட அவரால் சில விஷயங்கள் இது பண்ணிட்டு எடப்பாடிகிட்ட வந்துட்டார். எடப்பாடிகிட்ட வந்துட்டு அப்படியே இருந்தார். இவர் ஓபிஎஸ் ஆதரவாளர், இவர் என்னென்ன பண்ணுவாருன்னு தெரியும். இவர் ஒரிஜினல் அதிமுககாரும் கிடையாது. அதனால் இவர் வாட்டில் இந்த ராஜ்யசபா இதெல்லாம் கொஞ்சம் தான் கிடைக்கும்னு எதிர்பார்த்தார். ஏன்னா இவர் வந்தோடனே தூக்கி மேலே வச்சிடணும், ஒவ்வொரு தடவையும் அதே தான். அதனால் இவர் எங்கெங்கே ஜெயலலிதா மட்டும் 2 தடவை கொடுத்து அழகு பார்த்தாங்க, அப்புறம் உஷாராயிட்டாங்க. அதுக்கப்புறம் உஷாரானதான் அதிமுகவில் இவர் எங்கேயுமே பெருசாக இது பண்ணல. இப்போ வந்து இந்த மாதிரி இருந்தவரை ஒரு 2-3 மாதம், 2-3 மாதம் இல்லை, ஆரம்பத்துலேருந்தே ஒரு அவருடைய நண்பர்கள் திமுகவில் இருக்கிறவங்க வந்துடுங்க அதிமுக, இல்லை இல்லை நான் பார்க்குறேங்கிறேன்னு.
ம்.
அதனால் இவர் வந்து ஒரிஜினலாக அதிமுகவில் இருக்கிற அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ என்னென்னா தமிழகத்தில் கிட்டத்தட்ட 160 170 220க்கும் மேலே தொகுதிகளில் உளவுத்துறை இல்லை, வேறு யாரும் இல்லை. அவர்களுடைய சர்வே, ஓன் சர்வேலேயே dmk க்கு பிரச்சனைன்னு தெரியுது. அதனால் ஏதாவது பண்ணணும். ஒரு பெரிய இப்போ அன்வர் ராஜா இணைஞ்சார். எவ்வளோ பேர் அவர் கூட இருந்தாங்க? 5 பேர். அதில் 4 பேர் திமுககாரங்க, அவங்க சென்னையிலே இருக்கிறவங்க.
ம்.
அன்வர் ராஜா இங்கே வந்தால் அவரை பார்த்துக்குவாங்க, கூட இருப்பாங்க. அவர் ஏடிஎம்கார இருந்தாலும் இவர்கள் அவருக்கு மேலே பற்று, ஒரு இது மதப்பற்று அந்த இதெல்லாம் அப்படியே வருவாங்க, போவாங்க, இருப்பாங்க. அப்படி அன்வர் ராஜா கூடயே இருக்கிறவங்க அவர் கூடயே போனாங்க. அப்போ பார்த்தா நமக்கு பார்க்குறதுக்கு அன்வர் ராஜா ஒரு 5 பேர் கூட இணைஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரி தெரியும்.
ம்.
இன்னொரு பக்கம் இங்கே நமக்கு தெரியும் அன்வர் ராஜா என்ன லெவல்னு, அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் பொதுவாக பார்க்குற ஜனங்க நினைப்பாங்க, அன்வர் ராஜாவே போயிட்டார், இவ்வளோ பெரிய தலைவர் அப்படி இப்படின்னு. அதோடு அவ்வளோதான். இஸ்லாமியர்களே இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன், இஸ்லாமியர்கள் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ என்ன சொல்கிற, அன்வர் ராஜா போனதுனால இஸ்லாமியர்களை கண்டுக்க மாட்டாங்க. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஒன்றும் கிடையாது. ஆனால் இப்படி உருட்டுனாங்க. இப்போ மைத்ரேயன்னு போயிட்டார், எவ்வளோ பெரிய தலைவர் அவர் அப்படின்னு. அவர் எவ்வளோ பெரிய தலைவர்னு எங்கே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவர் கூட எவ்வளோ பேர் வந்தாங்க? 2 பேர். யார் யார்? ரைட் சைடில் தாவேலு, லெஃப்ட் சைடில் சம்பந்தம்னு ஒருத்தர், அவரும் திமுக இவரும் திமுக, ஒரே ஒரு ஆள் வந்துட்டு. இதுதான் நிலைமை. இதை வந்து ஊடகங்கள் மூலியமாக மிக பெரிதாக காட்டி இன்னும் பாருங்க. என்ன பிரச்சனைனா, சென்னையிலேயே கூட 4 தொகுதிகள், மயிலாப்பூர், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி, டி நகர். டி நகரில் 200 ஓட்டில் தான் ஜெயித்தாங்க. ஆனால் கேட்டால் இப்போ ஓரளவுக்கு தம்பிக்கை இருக்குது அங்கே, 1000 விளக்கு.
ம். ம்.
இது தவிர மீதி 12 தொகுதிகளும் சிக்கல்.
கொளத்தூர்.
சிக்கல் கொளத்தூர்னா பெரிய இதுவா? கொளத்தூரில் இருக்கிறவங்கள போய் கேட்டு பாருங்கள். சில இடங்களில் மட்டும்தான் முதலமைச்சர் வந்துட்டு அப்படி தலையை காட்டு போகிறதெல்லாம்.
முதலமைச்சரோட ம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மழை நீர் பிரச்சனை எல்லா கோட்டை தான்.
சென்னை கோட்டை சார். என்ன சார் நீங்க?
சென்னையில் தான் கோட்டை இருக்குது. சென்னை கோட்டை தான். சென்னையில் அடிப்படையாக கோட்டையாக இருந்தது பட்டியலின மக்கள்.
சென்னை திமுகவின் கோட்டை.
அவர்களையும் மறுகுடியமர்த்தல், ஆறுகளை சீரமைக்கிறோம், அது இதுன்னு கொண்டு போய் கண்ணகி நகர் அது இதுன்னு தள்ளி வச்சிட்டிங்க.
அதனால வந்து அது அவங்களுக்கு மைனஸா இருக்குன்றீங்களா?
அதனால் மைனஸ் இல்லை. இவர்களுடைய ஆட்சியுடைய இது கரண்ட்டு பில்லு, விலைவாசி உயர்வு, ஆட்சியின் மேலே உள்ள அதிருப்தி, யாரையும் பார்க்க முடியல, எதுவுமே நடக்க மாட்டேங்குது, சாலை, பல பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து கோபம் இருக்கும்ல. இது எல்லாத்தையும் தாண்டி இவர்களுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது, ஏடிஎம்கேக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குது. நடுவில் ஒரு குழந்தை வந்து பீராயுதுல்ல, அந்த பீராயிர ஓட்டு dmk க்கு ஃபால்ட்டாக போகுது, அதனால் சிக்கல்.
ம்.
இப்போ ஒரு திமுக கொள்கிற ஓட்டில் ஒரு 20,000 ஓட்டு 15,000 ஓட்டை தவெக பிரித்தா முடிஞ்சிச்சுல்ல.
ம். ம். சிக்கல் தான்.
நீங்கள் டி நகர்லாம் 200 ஓட்டில் ஜெயிச்சிங்க, இன்னும் பல தொகுதிகள் அப்படி தான். அப்போ சென்னை என்ன தான் கோட்டை தான், எப்போவுமே ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுன்றது நடக்காத காரியம்தான். 5 தொகுதி 6 தொகுதி ஜெயிப்பாங்க. 2011 மட்டும் கொஞ்சம் ஜெயித்தாங்க. ஏன்னா அவ்வளோ அதிருப்தி, சேம் அதே அதிருப்தி இப்போ இருக்குது. விருகம்பாக்கெல்லாம் நீங்கள் திமுகவோட கோட்டை அசால்ட்டாக பார்த்தசாரதி தேமுதிக கொடுத்தாங்க, ஜெயிச்சாங்க.
2011 ஆமா.
அதனால் விருகை ரவிலாம் ஜெயிச்சார் அப்புறம். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மாறிக்கிட்டு வருதுன்னு சொல்லலாம்.
இல்ல இந்த ஒரு விஷயம் இதெல்லாம் சொன்னா கூட அதிமுகலேருந்து இருந்த பழம்பெரும் ஆட்கள்லாம் திடீர்னு திமுகவில் போய்
யாருங்க அதிமுக இருந்த பழம்பெரும் ஆட்கள் சொல்லுங்கள், யாருங்க?
இப்போ அன்வர் ராஜா, மைத்ரேயன்லாம் இருந்தாங்க இல்லையா?
அப்புறம் மைத்ரேயன் அதிமுக இருந்த பழம்பெரும் ஆட்களா? என்ன உருட்டுறதுக்கு அதிமுகவில் இருந்தால் அதான் சொல்கிறேனே,
அதிமுகல இருந்தாங்க இல்லையா? அதிமுகல இருந்து திமுக இல்ல சார், நீங்க சொன்னா கூட வெளியில இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போறாங்க.
அப்படி தான் நானும் அதானே சொல்கிறேன். வெளிலேருந்து பார்க்கும்போது ஐயோ ஐயோயோ இவரே வந்துட்டார் அவரே வந்துட்டாருன்னு. அதனால் என்ன மாற்றம்? அன்வர் ராஜா வந்து என்ன மாற்றம்? இனிமேல் இஸ்லாமியர்கள் அதிமுக ஓட்டு போட மாட்டான். இதுக்கு முன்னாடி என்ன, அப்பவும் ஓட்டு போட மாட்டான். அதே டீ, அதே கடை, அதே டெய்லரு, அதே இதுதான். வேறு என்ன புதுசாக மாற்றம்? அதனால் இது இன்னும் 2-3 பேர் உருட்டிகிட்டு இருக்கிறாங்க, நான் கூட பார்க்குறேன்.
இன்னைக்கு காலையில தினமலர்ல போட்டு தங்கமணி அவர்களே வந்து ரொம்ப விரக்தியில இருக்காரு, அவரே திமுகவில் ஐக்கியமாக போறாருன்னு.
ம் ம் ஏங்க இவர்களுடைய விரக்தி நான் சொன்னேன்ல, 120 தொகுதிகளுக்கு மேலே அடி, கூட்டணி கட்சிக்குள்ளே பிரச்சனை, கட்சிக்குள்ளேயே பிரச்சனை. அந்த சீட்டு பிரிக்கும் போதெல்லாம் பெண்ணு மாப்பிள்ளை மருமகன் பெரிய சீனியரு ஜூனியரு இது எல்லா பிரச்சனையும் வரும்.
ம்.
இது எல்லாம் தாண்டி கட்சிக்காரன் எல்லாம் கடுப்பில் இருக்கிறான். இது எல்லாம் வரும்பொழுது நீங்கள் இதெல்லாம் மறைக்கிறதுக்கு, இந்த தொகுதி பிரச்சனைலாம் மறைக்கிறதுக்கு இங்கே வந்து யாரை யாரை பிடிச்சி நீங்களே சொல்கிறீங்கள, என்ன இப்பெல்லாம் போகிறாங்க அப்படின்னா அதிமுக அப்படின்னு அந்த அந்த எண்ணத்தை உளவியல் ரீதியாக
ம். இல்ல, நான் என்ன கேட்குறேன், அதை தான் கேட்குறேன். இப்போ அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வரும் சீனியர்கள் இல்லை அதிமுக வந்து தலைவர்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அது அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போகிறாங்கன்ற ஒரு விஷயம் தானே பார்க்கப்படுது. அவங்க யாரு என்ன எப்படின்றது பார்க்கப்பட மாட்டேங்குதுல்ல.
அதை தான் இவர்கள் வந்து இந்த பெரிய பிரச்சனை இருக்குல்ல, இது யதார்த்தம்.
ம்.
இதுதான் நாளைக்கு களத்தில் இருக்க போகுது.
ம்.
இந்த ஒரு மைத்ரேயன் வந்ததுனால மயிலாப்பூரில் என்ன எக்ஸ்ட்ரா ஓட்டு வந்துட போதா? ஒன்றும் கிடையாது. மைத்ரேயன் வீட்டில் இருக்கிற அவங்க அக்கா தங்கச்சி கூட போடுவாங்களான்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு உளவியல் தோற்றம், இவரே வந்துட்டார். இப்போ அன்வர்ராஜா வந்துட்டா, இந்த வந்தவொடனே தான் அவர் அங்கே போனார். அவ்வளோ கூட்டம் அள்ளிச்சாங்க ராமநாதபுரத்தில். அதனால் அன்வர்ராஜா வந்துட்டா இன்னும் ஒரு இதுவா இந்த மாதிரி இவர்களுடைய பெரிய மைனஸை மறைக்கிறதுக்கு யார் யாரை ட்ரை பண்ணலாம். ஏம்பா எடப்பாடி கூட பேசி பாருப்பா, வராரான்னு பாருப்பா இந்த அளவுக்கு முயற்சி பண்ணுகிறாங்க.
ம்.
எடப்பாடிட்டே போய் வந்துருங்களேன், எதுக்கு இவ்வளோ சிக்கல்?
இல்லை, எடப்பாடியும் தங்கமணியுமே உறவினர்கள் தானே கிட்டத்தட்ட.
ஆமாம் சம்மந்திங்க.
ம்.
அப்புறம் எப்படி தங்கமணி போவார்? ஏங்க கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்கானா? இருக்குங்க. எந்த கட்சிக்குள்ளே இல்லை பிரச்சனை?
கட்சினா பிரச்சனை இருக்குது, கட்சினா பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
பிரச்சனை இருக்க தான் செய்யும். சி வி சண்முகத்துக்கும் எடப்பாடிக்கும் முட்டிக்கும்.
ம்.
மறுபடியும் பிரச்சனைன்னு வரும்போது திமுகவா பிரச்சனையானா திமுக தான் சேர்ந்துருவாங்க.
ஓகே.
தங்கமணிக்கும் எடப்பாடி கூட முட்டும்.
ம்.
திமுகவா இதுவா 2026 ஆட்சியா இதுவா? நான் ஒன்று சொல்கிறேன், 2026 ஆட்சியை பிடிக்க முடியல, இவர்கள் ஏதாவது குழப்படி பண்ணி போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஏடிஎம் கதை வேறு கதை, நம்மலாம் அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து இருக்கிற நிலமை பெரும் பாசிட்டிவாக ஏடிஎம்கே இருக்குது.
ம்.
இந்த ஒற்றுமையோட பாமக மற்ற கட்சிகள்லாம் இணைச்சி போனால் 2026 அடிக்கலான்ற நம்பிக்கை அவர்கள் இருக்கிறது.
எந்த பாமக? எந்த பாமகன்னு சொல்லிடுங்க.
அன்புமணி தான் பாமக, பெரிய ஒரு பாமக கிடையாது.
ஓகே.
அது யாராவது உருட்டுவாங்க. தென்னகத்தின் தென் மாவட்டத்தினது தென்னகத்தின் பிரசாந்த் கிஷோர்கள் ரொம்ப பேர் இங்கே இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் அவுடேட்டடு. 91ல் என்ன அரசியல்னு கேட்டால் நான் எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்ட்டு போனவர் அவர். அதனால் அதெல்லாம் வேறு விஷயம். இவர்கள் என்னென்னா பாமக நீங்கள் எடுத்துக்கங்க, யார் கட்சி பயிலாக தானே மேட்ரு. நீ என்ன தான் அப்பா புள்ள என் கட்சி நான் தான் உருவாக்குனாலும்,
பொதுக்குழு நடத்தி முடிச்சிட்டாரு.
ஏங்க ராஜ்நாத் இவர் ராஜ் தாக்கரே கட்சி ஆரம்பித்தார். அவர் தான் இது தாதா. அவர் வந்து அதாவது பாபு அப்படின்வாங்க. அவர் பேர் கூட சொல்ல மாட்டாங்க. எங்கள் கலைஞர் கருணாநிதினு சொன்னால் கோவம் வரும்ல, என் பேரையே சொல்லிட்டியா அப்படின்னு. அந்த மாதிரி அங்கே வந்து அவர் ஆரம்பித்த கட்சி அவர் பையன்கிட்ட வருது. அவர் முதல்வராக இருக்கார், எல்லாம் பண்ணுறாரு. பிரச்சனை ஆகுது, ஷிண்டே வச்சு உடைக்கிறாங்க. ஷிண்டே வெளியில் கூட்டு போகிறாரு. தேர்தல் ஆணையத்தில் முறை, ஏன்னா பதிவு அங்கீகாரம் பெற்ற கட்சியில் தேர்தல் ஆணையம் என்ன கேட்குது, கட்சி பயிலா என்ன இந்த மாதிரி ரைட்டு விடு, ஓன்ட்ட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? என்கிட்ட 40 பேர், ஓன்ட்ட 70 பேர், ஓன்ட்ட எத்தனை எம்பி? என்கிட்ட 10, ஓன்ட்ட 15, மாவட்ட செயலாளர் என்கிட்ட எவ்வளோ பேர்? எல்லாம் ரைட்டு. நம்பா உன் வில்லு சின்னத்தையும் கட்சியும் அவர்கிட்ட கொடுத்துரு. ஏங்க எங்கள் அப்பா ஆரம்பித்த கட்சிங்க, நான் தாங்க அவருடைய ஒரே வாரிசு, ரத்த வாரிசுங்க. ஆனால் எங்களுக்கு வந்து சட்டம்தான், நீ என்ன வேணால் வாரிசாரு, என்ன வேணாரு, கட்சி நடைமுறை பைலா பிரகாரம் ஷிண்டே கிட்ட தான் போகும்.
ம்.
யாரோ ஆரம்பித்த கட்சிக்கு யாரோன்ற மாதிரி இப்போ ஷிண்டே கையில் தான் சிவசேனா இருக்குது. என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி நீங்கள் என்ன தான் ராமதாஸ் 38,000 கிராமம் 90,000 கிராமம் போனேன் வந்தேன், எல்லாம் போனீங்க வந்தீங்க வளர்த்தீங்க, ஆதாயம் அடைந்தீர்கள், உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைந்தார்கள், எல்லாம் ஓகே. இன்றைக்கும் உங்கள் புள்ள கையில் கட்சி இருக்குது, எல்லாம் பெரும்பான்மையானவர்கள் அங்கே இருக்காங்க. 5 எம்எல்ஏல 3 பேர் அங்கே இருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் எல்லாருமே அங்கே இருக்கிறான். நீங்கள் யாரெல்லாம் நீக்கிறீங்களோ அவனை அங்கே இருக்கிறான். இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணும்பொழுது அப்போ பாமக அங்கே வரப்போகுது. தேமுதிக ஆஃபர் லெட்டரை வாங்கின்னு என்ன 4+1 நீ நான் சொல்கிறேன், 5+1 முடியாது, 6+1 முடியாது, 7 வா வேறு அதெல்லாம் அப்போ தேமுதிக விட்டா தமாகாவும் ட்ரை பண்ணிட்டு, தவெகவும் ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா அது சுற்றுப்பயணம் போகும்போது தான் தெரியும். ஏன்னா கோயிலில் இருக்கிற தெய்வம் வெளியே வரும்ல தேர் எடுத்துக்கின்னு, அப்படி ஒரு ரவுண்டு போகும்போது தான் இவ்வளோ பெரிய ரோடாகுதே, நம்ம என்ன உளுண்டுக்கிறோமேன்ற மாதிரி தெரியும். இதுவா இவ்வளோ பண்ணோம் அப்படின்னு. ஒரு 50 எம்எல்ஏ கூட நிற்க வைக்கிற அளவுக்கு ஆள் இல்லை. ரைட்டு, அப்போ என்ன பண்ணலாம், கிளம்புடா சங்கத்தை கலைங்கடா, எல்லாம் மொத்தமாக போய் பண்ணிக்கோ, 30-40 எம்எல்ஏ ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது நடக்குது. அது நடக்கலாம். அதுக்கு முன்னாடியே இவங்க உருட்டிகிட்டு இருக்கலாம். என்ன பண்ணுறது? இல்லாட்டி தனியாக நிற்கலாம். தனியாக நின்னாலும் இவங்க காலை தான் வாருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியுது. இந்த பிரச்சனையினால தான் இவர்கள் யாராவது கிடச்சா இழுத்து போடலான்னு ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
அதில் தான் இந்த இப்போ தினமலர் எழுதுறது எல்லாமே நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டமாஸ்லாம் எழுதியிருக்காங்க, நம்ப முடியாதெல்லாம் எழுதியிருக்காங்க.
இல்ல. ஆமா.
அதனால் அது ஒரு நம்பகத்தன்மையை அவங்களும் இழந்துட்டு வராங்க. நீங்கள் எங்கே நீங்கள் இருப்பீங்க, உங்களுக்கு மரியாதை எங்கே இருக்குன்னா கிரெடிபிலிட்டி. எனக்கு விருப்பம் இருக்கும், என் விருப்பத்தெல்லாம் நான் சொல்ல முடியாது. எது களத்தில் இருக்கோ அதை நான் பதிவு பண்ணணும். இப்போ நான் சொன்னேன்ல, 2026 அதிமுக தோத்துடுச்சு இதே பிரச்சனைனா பெரிய பிரச்சனையை சந்திப்பாங்க.
ம்.
எடப்பாடி தலைமைலாம் கேள்விக்குறியாயிடும். இதை வந்து இல்லை இல்லை அவரு வேறு லெவலு, அவரு 200 சீட்டு ஜெயிப்பாருன்னு நான் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இன்றைக்கி இருக்கிற நிலமையில இவர்களுக்கு சாதகமாக போகுது. கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்தா அதிமுகவுக்கு சாதகமாக அமையுன்றார். ஏன் அதுக்கு அமையுன்றதுக்கு காரணம் சொல்கிறேன். அவர்களே எடுத்த சர்வேலே அவங்களுக்கு சிக்கல் இருக்குது. அதுக்கு தான் வெறித்தனமாக வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். இல்ல, இதனால இவங்களையெல்லாம் கூப்பிடுறதுனால என்ன அவங்களுக்கு அந்த நடந்துரும்?
உளவியல் ரீதியாக இப்போ நீங்களே பேசுனீங்கல்ல, என்னங்க எவ்வளோ பெரிய தலைவர்லாம் வராங்க, நீங்கள் என்னங்க நீங்கள் சாதாரணமாக பேசுகிறீங்கன்றீங்கல்ல.
ம்.
இப்போ நீங்கள் பேசும்பொழுது ஆமாம் வேற என்ன, கலைஞரே அப்படி தான் படம் காமிப்பார்.
இல்ல, அதை கடத்துறாங்களா மக்கள்கிட்ட? அதை கடத்துறாங்களா? ம்.
இந்த மிருகங்கள் பறவைகள் சண்டை போடும் பாருங்கள், அப்படி தூக்கிக்கும் டக்குன்னு, அப்படி சாதாரணமாக இப்படி இருக்கும், அப்படி தூக்கிக்கும். ஏன் பெருசாகி காமிக்கிறது, எதிராளி பார்க்கும், ஐயோ ஏதோ பிரச்சனை பண்ணு ஓடி போயிடும்.
அதனால் அதுக்கு அந்த இவங்க இருக்காங்கள்ல, அந்த வனவாசிகள் காட்டுவாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் இங்கன்னா அவங்க ஒரு மாதிரி இது பண்ணால் ஓடி போயிடும் சிங்கம்லாம். அதுக்கு என்னென்னா ரெண்டு காலில் நடக்கிறவங்கள பார்த்தா எல்லா மிருகத்துக்கும் பயம். அதோடு சேர்ந்து வேறு சில இது பண்ணால் இன்னும் பயந்துடும். அந்த மாதிரி தான் இது படம் காட்டுறது. கலைஞர் காட்டுவார், அவர் எங்களோட கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். இப்போலாம் இவங்க சொன்னாங்க வச்சுக்கோங்க, ஆமாம் ஆமாம் அவங்க கம்யூனிஸ்ட் தெரியாது, திமுகவுடைய இடதுசாரி அணி தானே அப்படின்றவாங்க.
ஏன் என்ன இப்ப இந்த இதுக்கெல்லாம் போராடி இருக்காங்க இந்த துப்புரவு
கியூபாவை மீட்கிறது தானே, கியூபாவை மீட்கிறது தானே. ஒரு போர்டு எழுதி வச்சுக்கின்னு முதலமைச்சரே வந்துட்டார். அவர்கிட்ட அவர் கியூபாவை மீட்போம் அது பண்ணுவோன்னு. ஏ முதல்ல துப்புரவு பணியாளர்களை மீட்கிற வழியை பாருங்க, உங்கள்கிட்ட விட்டு போகுது. நீலம் அமைப்பு உள்ளே பூந்துனுக்குறான், சிஐடியூ இல்லாமல் போக போகுது அங்கே, அதை மீட்கிற வழியை காணும். கியூபாவை மீட்க போயிட்டாங்க. இந்த உருட்டெல்லாம் பார்த்து பார்த்து தாங்க அவன் அவன் பிச்சைக்காரன் ஒரு வீடு வச்சுருப்பான். இந்த உருட்டு கூடயே போய் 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 லாஸ்ட்டில் வேலையும் செய்யாமல் எதுவும் இந்த வீட்டை அடமாந்து வச்சு நடுத்தில் வந்துட்டு மறுபடியும் கியூபா இப்படியே அடகு வச்சவன் வீட்டை மீறுறா, அந்த கட்சியில் போயிட்டு ஒன்றும் இல்லாமல் போனேன் அப்படின்னு. இதுதான் நிலைமை. எனக்கு தெரிஞ்ச ஒரு தோழர் 2 ஆட்டோவோட வந்தார். அவ்வளோ ஒரு பார்க்குறதுக்கே ஃப்ரெஷ்ஷாக இருப்பார், அப்படி இருப்பார். லாஸ்ட்டில் பார்த்தா வாடகை ஆட்டோ ஓட்டி கிழிஞ்ச சட்டோட வெளியே போய் செத்தே போயிட்டார். இந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்லுவேன். யாருக்காவது மறுக்கிறதுக்கு தைரியம் தான் என்கிட்ட மறுக்க சொல்லுங்கள். மார்க்சிஸ்ட் பார்ட்டியில் இந்த மாதிரி பல தோழர்கள் நம்பி நம்பி புதுசாக புதுசாக அந்த சொல்கிறான், இவங்க வெறுப்பேற்றுவாங்க நாம் தமிழர் கட்சியை. இவன் இதில் என்ன பண்ணுற, புதுசு புதுசாக ஆளை கொண்டு வருவேன், ஏமாற்றுவேன், ஏகாதிபத்தியத்தை பாருங்களா அது இதுன்னு உருட்டுவேன். உருட்டிட்டு மறுபடியும் இதே தான். ஒரே ஒரு இது பாஜக வந்துடக்கூடாது. என்னையா பண்ணிட்டான் அவன்? காங்கிரஸ் ஒரு காலத்தில் உருட்டியிருந்தா காங்கிரஸ் ஒன்று நம்ம போய் பாஜக வந்துட்டு பாஜக உருட்டின்னுக்கிற, நாளைக்கு பாஜக ஒன்று இல்லைன்னா பாஜகவோட கூட கூட்டணி சேர்ந்துக்குவாங்க. அவர்கள் அவங்களோட இருக்காங்க, நாங்கள் இங்கே இருக்கிறோன்ட்டு அந்த எவன் வந்திருக்கானோ அவனுக்கு எதிராக உருட்டிகிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், வேறு எந்த இதுவும் கிடையாது. இந்த இப்போ புதுசாக அந்த தேர்தல் இதை எடுத்து உருட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இதுதான்
தேர்தல் என்ன?
தேர்தல் வாக்கு, எஸ்ஐஆர் சீர்திருத்தம் அது இதுன்னு உருட்டுறாங்கல்ல, இதுதான் அன்னைக்கு.
ஓ
அதில் போய் ரொம்ப நோண்டி கேட்டிங்கன்னா பல விஷயங்கள் ஒன்றும் இல்லாமல் இருக்கும். எல்லாம் வாட்ஸ்அப் தகவல் தான் இருக்கும். நீங்கள் இவிஎம் மிஷின் வச்சுட்டு ஏமாத்துறாங்க. இவிஎம் மிஷின் வச்சு ஏமாத்துறவங்க எதுக்குடா 240 சீட்டில் ஒன்றும் இல்லாமல் போய் மெஜாரிட்டி இல்லாமல் இருக்க போகிறோம். இவிஎம் மிஷின் வச்சுருந்தா அவன் ஜெயிச்சு ஒரு 300 சீட்டு எல்லாம் நம்பியிருப்பாங்கல்ல. ஆப்கி பார் 400 பார்னாங்க, அட்லீஸ்ட் 300 பார் கூட நம்பி தானே இருப்பாங்க. அப்போ பயன்படுத்திக்கலாம்ல. ஆனால் தமிழ்நாட்டில் 6 சீட்டு ஜெயிக்கணும்னு பாஜக ஜெயிக்கணும்னு எல்லாம் நம்பி தானே இருந்தாங்க. அட்லீஸ்ட் அண்ணாமலையும் பொன்னாரையும் நயினாரையும் ஜெயிக்க வச்சிருந்தால 3 சீட்டு நம்பியிருப்பாங்கல்ல. தருமபுரியில் சௌமியாவை ஜெயிக்க வச்சிருந்தா நம்பியிருப்பாங்கல்ல. இவிஎம் மிஷின் வச்சு 4 எம்பி தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கோம்ல. ஏடிஎம்கே பயந்து போயிருக்கோம்ல, ஐயோ இவங்களை அவுத்து விட்டா இவங்களும் 4 பரவாயில்லப்பா அப்படி இப்படின்னு. அப்போ எங்கே இவிஎம் மிஷின் வேலை செஞ்சது? அடா நம்ம உத்தரப்பிரதேசத்துலேயே ஒன்றுலாம் போயிட்டாங்க, 30 தொகுதிக்கு மேலே போச்சுல்ல கை விட்டு.
ஆமாம், ராமர் கோயில் கட்டின இடத்துலேயே தோத்த
அயோத்தியிலே தோற்று போயிட்டாங்கல்ல, ராமர் கட்டினத்துலேயே தோற்று போனாங்க. அப்போ இவிஎம் மிஷின் வச்சு அது ஒரு 100 சீட்டு ஜெயிக்க வைப்பாங்களாம். சார் 100 சீட் ஜெயிக்க வைக்கிறவன் ராமர் கோயில் கட்டின இடத்துல ஜெயிக்க வைப்பானா? விடுவானா? அவனுக்கு அது மான பிரச்சனை இல்லை.
சரி, ஒன்று 100 சீட்டு ஜெயிக்க வைக்கிறவன் அவன் 300 சீட்டு ஜெயிக்க மாட்டானா? இவங்களும் 100 சீட்டு அவங்களும் ஜெயிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு உருட்டுறது. இப்போ அந்த உருட்டை தாண்டி தான் புது உருட்டு, அந்த வேட்பாளர்கள், போலி வாக்காளர்கள். இங்கே இப்போ சொல்கிறாருல எடப்பாடி, ஆர்கே நகரில் 27,000 வாக்காளர்கள் விவகாரத்தை நாங்கள் எவ்வளோ புகார் கொடுத்தோம். ஏன்னா அந்தந்த ஸ்டேட்லேயும் பண்ணலாம்ல, அதான் நடக்குது. அதனால் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி பண்ணியிருக்குன்ற விஷயம் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. தேர்தல் ஆணையத்தை கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை தப்பு செஞ்சால் உச்சநீதிமன்றம் அதற்கான என்ன இதுவோ அது கொடுக்க போகுது. அதெல்லாம் வேறு. அது அரசியல் ஆகிட்டு உருட்டின்னு இருக்காங்களா ஏதோ. இப்போ நாளைக்கு திமுக தோத்துட்டா அதுதான். இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த போலி வாக்காளர்களை வச்சுக்கிட்டே மோடி 3 தடவையும் ஜெயிச்சிட்டாராம்.
ம்.
அது எப்படி 140 கோடியிலையும் போலி வாக்காளர்களை போட்டு பண்ண முடியுமா? ஏதோ ஒரு தொகுதியில் 2 தொகுதியில் கூட பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன், சாத்தியம் இருக்குது. ஒரு மாநிலத்திலே பண்ண முடியுமா? அவர் இவர்களுடைய முட்டாள்தனத்தில் தோத்ததெல்லாம் போலி வாக்காளர்களை திருப்பி நிற்கிறான் அந்த ஆள். என்னென்னா ராகுல் காந்தி என்ன பிரச்சனைனா, இல்லாத முட்டாள்தனம்லாம் பண்ணுறது, நல்லா எதாவது பண்ணிக்கிட்டு இருக்கிறது, திடீர்னு லண்டன் ஓடி போயிடுறது, எங்கேயாவது ஊர் சுற்றின்னு இருக்கிறது, மறுபடியும் வர்றது, இப்படியே ஏதாவது பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பேரணி. பார்லிமெண்ட்டு நடக்குது, பார்லிமெண்ட்டை ஒழுங்காக நடத்தணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, போராடுறீங்கன்னா போராடிட்டு போய் பார்லிமெண்ட்டை நடத்தணும். டெய்லி டெய்லி பார்லிமெண்ட்டை நடக்கூடாமல் பண்ணுறது இது என்ன நியாயம்? இது இந்தியா முழுவதுக்குமான ஒரு எந்த வேலையும் நடக்காத அளவுக்கு பண்ணுறது. ரெண்டாவது, இந்த தேர்தல் ஆணையம் டீட்டெயில் கேட்குது, நீ சொன்னிய குடு ராசா அப்படின்னு. நான் மட்டும் வர மாட்டேன், நான் 200 பேரை கூப்பிட்டு வரேன்ட்டு போகிறது. உடனே அரெஸ்ட் பண்ணால் அதை சீனை போடுறது, ராகுல் காந்தி கைது. உன்ட்ட கேட்டது அவங்க டீட்டெயில் தானே கேட்டாங்க. தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணி. சரி ரைட்டு, ஜனநாயகத்தில் நடத்துக்கு உரிமை இருக்குது, பண்ணுங்க. ஆனால் இதையே வச்சுட்டு உருட்டிட்டு இந்த நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, இதனால தான் இவர்கள் ஜெயித்தார்கள், ஆன்டி இன்கம்பன்சியே அவர் இல்லை பாரு, தொடர்ச்சியாக ஜெயிக்கிறாரு அப்படின்றாங்க. அப்போ நேருலாம் எப்படி ஜெயிச்சார்? அப்படி நல்லாட்சி கொடுத்தா ஜெயிச்சார். 47லேருந்து நேரு 64 வரைக்கும் இருந்தார். 65ல் ஒரு வருஷம் லால் பகதூர் சாஸ்திரி இருந்தார். 66லேருந்து இந்திரா காந்தி 77 வரைக்கும் இருந்தாங்க. 77க்கு அப்புறம் 2 வருஷம் கழிச்சு 80லேருந்து 84 அவங்க சுட போடுற வரைக்கும் இருந்தாங்க. 84ல் ராஜீவ்காந்தி வந்து 89 வரைக்கும் இருந்தார். 2 வருஷம் தேசிய முன்னணி ஆட்சி போனால் 91லேருந்து 96 வரைக்கும் இவர் இருந்தார். அப்புறம் குஜரால்லாம் வந்துட்டு அப்படி இப்படி போய் மறுபடியும் ஒரு 4-10 வருஷம் இருந்தீங்களா, 2004லேருந்து 2014 வரைக்கும்.
இல்லை, இப்போ அவர் சொல்கிற குற்றச்சாட்டில் உண்மையே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ராகுல் காந்தி சொல்கிற.
எப்படி நான் அப்படி சொல்லலையே.
ம்.
அந்த குற்றச்சாட்டுகள் இவர்கள் சொல்கிற மாதிரி இந்தியாவிலேயே அப்படியே மாத்திரன்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து உல்டான கடின்னு தானே சொல்கிறேன்.
ம் ம்
அதாவது ஒரு இதே வேலையை இவர்களும் பண்ணியிருக்காங்க, இவங்களும் பல இது பண்ணியிருக்காங்க, அவங்களும் பண்ணுறாங்க.
ம்.
தேர்தல் ஆணையரை ஒரு ஆணையர்ன்றது 3 ஆணையராக யார் மாற்றினது?
உங்கள் இஷ்டத்துக்கு வரல, சேஷன் தொல்லை கொடுக்குறாருன்னொன்னா 3 பேரை ஆக்கி அதை நீர்த்து போக செய்கிற வேலையை, தனக்கு கீழே கொண்டு வந்த வேலையை காங்கிரஸ் பண்ணுச்சு. இன்றைக்கி அதை வச்சுட்டு இன்னும் ஒரு படி மேலே பாஜக பண்ணுது. என்ன தான் பண்ணாலும் ஒரு நாட்டுடைய இல்லாட்டி ஒரு மாநிலத்துடைய தேர்தல் முடிவெல்லாம் இவங்க சொல்கிறபடி மாற்றலாம் முடியாது. இது என்னென்னா, இந்த பீகார் தேர்தல் நடக்கிற நேரம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு உருட்டுறது. எனக்கு இவர்கள் பாஜக பண்ணுற பிரச்சாரம் இதெல்லாம் இவர்கள் ஒரு டைமில் சொன்னாங்க, எனக்கு என்னென்னு பண்ணுவாங்க, பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, அது இதுன்னு. இப்போ இவர்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இவர் நீங்கள் மட்டும் என்ன யோக்கியம், நீங்களும் ஒரு விஷயத்த நேரடியாக சொல்லாமல் எனக்கு என்னென்னு அதை பெருசாக எக்ஸாகரேட் பண்ணுறீங்களே அப்படின்னு மாதிரி தான் எனக்கும் தோணுது. பாதிக்கு மேலே வாட்ஸ்அப் தகவலில் வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு. செத்து போனவன்னு சொன்னவன் உயிரோடு வரான். அதே நேரத்தில் யாருமே இல்லாத ஒரு இதுன்னு சொன்னால் பிஜேபி சைட்லேருந்து பார்த்தா அவங்க ஒருத்தரை ஆஜர்படுத்துகிறாங்க, எந்த அம்மா இருக்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடுமே இது இருக்குது. தப்பு நடந்திருக்குதானே, நடந்திருக்கும், நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதை உச்சநீதிமன்றம் எங்கள்கிட்ட பட்டியல் கொடுன்னு கேட்டிருக்காங்க. தப்பு நடந்திருந்தால் அவங்க நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, அது வேறு விஷயம். இந்த தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுல கூட பாஜக எனக்கு என்னென்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீக்கிட்டு ஒரு அமைச்சருக்கு பொறுப்பு கொடுத்து பண்ணுற வேலைலாம் பண்ணாங்க. அதெல்லாம் எதிர்க்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒன்றுமே, அதாவது மோசடி பண்ணி தான் வந்தாங்கன்னா எனக்கு அப்போ தான் எனக்கு சந்தேகம் வருது. 240 சீட்டே வரணும் மோசடி பண்ணி, அது 300 சீட்டாக வந்துட்டு போகிறோம். நான் ஏன் நிதிஷ்குமார்கிட்ட தொங்கணும், நான் ஏன் சந்திரபாபு நாயுடுகிட்ட தொங்கணும்? அப்போ அந்த இடத்துல மோசடிக்கான வாய்ப்பு இல்லைன்னு தெரியுதா? அப்படி மோசடி பண்ணாங்கன்னா திமுக எப்படி தொடர்ந்து ஜெயிக்குது? 2019, 21, 24ன்னு ஏங்க பிஜேபி ஜெயிக்கலாம்ல, அதிமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்கலாம்ல.
இங்கே ஆளுங்கட்சி திமுக தானே, இங்கே எப்படி பண்ண முடியும்?
இருக்கட்டும், இன்னும் பெரிய ஆளுங்க திமுகவுடைய வரலாறு தெரியும்ல, என்ன ஆளுங்கட்சின்னு. எம்ஜிஆர் வந்தார் 77ல், அப்புறம் எங்கே திமுக ஜெயிச்சுதா?
இல்லை சார், முறைகேடு இங்கே பண்ண முடியாததுக்கு இங்கே ஆளுங்கட்சி திமுக, அதனால பண்ண முடியல அப்படின்ற மாதிரி.
பண்ண முடியலன்னா கிடையாது. ஆளுங்கட்சி யாராக இருக்காங்களோ அவங்க பண்ணலாம். அதனால தான் ஆர்கே நகரில் சொல்கிறாங்க 27,000 வாக்காளர்களை நீங்கள் சேர்த்துருக்கீங்க, அந்த மாதிரி பொய்யா இது பண்ணியிருக்கீங்கன்னு ADMK நாங்கள் புகார் கொடுத்தோம் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு அவர் தான் எடப்பாடி. அந்தந்த மாநிலத்தில் இருக்க தேர்தல் அதிகாரிகள் இதெல்லாம் யார்? அந்த அரசு கீழே இருக்கிறவங்க தானே. பீகாருக்கு நீ என்ன சொல்கிறியோ அது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும்ல, அதை தானே அவர் சொல்கிறாரு, யோக்கியர்களா நீங்கள். அதனால் அதெல்லாம் மேட்ரு இல்லை. நான் சொல்ல வர்றது அப்படி பண்ணணும், பண்ண முடியும் அப்படின்னா எங்கே வேணாலும் பண்ணலாமேன்றான். நீங்கள் dmk லாம் வந்து அப்படியே ஆளுங்கட்சினா எப்படி தொடர்ந்து அவர்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க? 2019 ஜெயிக்கிறாங்க, 21 ஜெயிக்கிறாங்க. என்னென்னா கூட்டணி இந்த இது இந்த மாதிரி ஒரு உளவியல் ரீதியாக இது உருவாக்குறது தொடர்ச்சியாக ஜெயிக்கிறாங்க. அதனால் இவர்கள் வேலையே இதுதான். அதை சொல்ல வர்றேன். ஒரு நியாயம் வந்து 2 நியாயம் இருக்கும், நீ 8 சேர்த்துக்கிற, அப்போ என்ன ஆகுதுன்னா 2 நியாயத்து மேலே நமக்கு சந்தேகம் வருதுன்ற. நான் ஒன்றும் பாஜக யோக்கியர்கள்னு சொல்ல வரல, 2 தப்பு நடந்திருக்கும், நீ 10 தப்புன்றல்ல, அப்போ உன் மேலே எனக்கு சந்தேகம் வருது. இன்னும் உன் கூட இருக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தா ரொம்ப பரம யோக்கியர்கள். இவங்க வேறு பிரச்சனையே கிடையாதான். இவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைலாம் விட்டுருவாங்க. இன்றைக்கி கூட மாவட்ட செயலர் கூட்டத்தில் பாருங்களேன், எஸ்ஐஆருக்கு எதிராக தீர்மானம், ராகுல் காந்தியை கைது செய்த தீர்மானம், 56 லட்சம் இது.
ஆமாம்,
இவங்கெல்லாம் பாருங்கள், பீகார் பேசுவாங்க, கியூபாவை மீட்பாங்க, இங்கே இருக்கிற துப்புரவு பணியாளரை எனக்கு என்னென்னு விடுவாங்க. நல்லா இருக்குல்ல லீடு? பீகாருக்கு இது பண்ணுறாங்க, கியூபாவுக்கு கவலைப்படுறாங்க, இங்கே இருக்கிற துப்புரவு பணியாளரை பற்றி கவலைப்படல. ஆனால் உங்களுடன் ஸ்டாலின், ஓர் அணியில் இணைவோம், இதுதான் நிலைமை.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.